வணக்கம் சென்னை அண்ணாநகர் ஆறாவது அவென்யூவில் டிபாசோ இன்டீரியர்ஸின் பிரம்மாண்டமான திறப்பு விழா நடைபெற்றது முன்னதாக இந்த திறப்பு விழாவில் முதன்மை விருந்தினராக சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாட்டு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் எஸ் எம் நாசர் அவர்கள் கலந்து கொண்டு திறந்து வைத்தார் சிறப்பு அழைப்பாளர்களாக அண்ணாநகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் எம் கே மோகன் திமுக ஐடி விங் துணை செயலாளர் கார்த்திக் மோகன் அன்சாரி ஆர்கிடெக்ட்ஸ் நிறுவனர் மற்றும் தலைவருமான தமீம் அன்சாரி மற்றும் செல்லப்பாஸ் பில்டர்ஸ் நிர்வாக இயக்குனர் சி மணிகண்டன் ஆகியோர் கலந்து கொண்டு சர்ப்பித்தனர் அதன் பிறகு பேசிய நிர்வாக இயக்குனர் சந்திரசேகர் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது நினைவு சின்னங்களை நினைவு கூறும் இடங்கள் மற்றும் அரண்மனை போன்ற அமைப்புகளுடன் உள்ள இன்டீரியர்ஸ் வேலைகளை இல்லங்களில் அமைத்து தருகிறோம் இருபது ஆண்டுகளாக பெரிய முன்னணி நிறுவனங்களில் பணியாற்றிய அனுபவத்துடன் கடந்த இரண்டு ஆண்டுகளாக தனியாக இந்த தொழிலை செய்து வருகின்றேன் அது மட்டுமின்றி சென்னை அண்ணா நகரில் தொழில் சார்ந்த அலுவலகம் மற்றும் ஷோரூம் திறந்துள்ளோம் இனி அடுத்து கோவையிலும் இதுபோன்று ஷோரூம் மற்றும் அலுவலகம் துவக்க இருக்கிறோம் வாடிக்கையாளர்கள் விருப்பத்திற்கு ஏற்றபடி பயன்படுத்தப்படும் பொருட்களை வடிவமைப்பு நேர்த்தியுடன் செய்து அதனை பத்து ஆண்டுகள் வரை எந்தவித பாதிப்பும் வராமல் தடுக்க உத்தரவாதம் தருகிறோம் மேலும் வாடிக்கையாளர்களுக்கு நியாயமான விலையில் இன்டீரியர்ஸ் வேலைகளை முடித்து தருகிறோம் என்று கூறினார் உடன் முதன்மை இயக்குனர் சஞ்சய் மற்றும் பொறியாளர்கள் இருந்தனர் என் பேர் சந்திரசேகர் டி பேசோவோட ஃபவுண்டர் அண்ட் சிஇஓ இன்னைக்கு நவம்பர் டென்த்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அன்னைக்கு டி வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டோரெண்ட் சென்னையில் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம் இதில் ஃபர்ஸ்ட்டு வந்த விஐபி கெஸ்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா மினிஸ்டர்ஸ் சொன்னாங்க அடுத்த லெவலில் எம்எல்ஏஸ் வந்து அமலகிற எம்எல்ஏ வராங்க அவங்கள எல்லாமே வராங்க இது இல்லாமல் நிறைய ஆர்கிடெக்ட்ஸ் பில்டர்ஸ் எல்லாமே கனெக்ட் பண்ணியிருக்கோம் இவங்களே பார்த்துட்டு எல்லாருமே இருக்கிறத ஸோ டி பேசோ அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா டி வந்து ஒரு டிசைன் பேசோன்றது ஒரு ஸ்பானிஷ் வேர்டில் இருந்து எடுத்துகிட்டு வந்து ஒரு கேலிஷியன் ஹவுஸ் ஒரு அரண்மனைன்ற தோற்றத்துக்காக கொண்டு வந்துருவாரு இந்த ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா எங்களோட கிளைண்ட்ஸ் எல்லாருமே வந்து அந்த பர்ஸ்பெக்ட்ல வந்து எல்லாருமே அந்த அரண்மனைன்ற தோற்றத்துல பண்றதுக்கு பிளான் பண்ணிருக்கோம் நாங்க சோ த்ரீ இயர்ஸ் சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணிட்டு அந்த பிஸ்னஸ் தேர்ட் இயர் ஸ்டார்ட் பண்ண டைம்ல டிபாசோட ஷோரூம் வந்து அண்ணா நகர்ல பஸ்ட் பண்ணிருக்கோம் எங்களோட ஃபியூச்சரோட விஷன் அண்ட் மிஷன் பாத்தீங்கன்னா அக்ராஸ் இந்தியால எல்லா இடத்துலயுமே பிரான்ச்சஸ் கொண்டு வரணும் ஒன் ஒன் இயர்ல ஒன்னு எடுத்து எடுத்துட்டு போனோம் ஸோ அடுத்த ஒன் இயர்ல வந்து கோயம்புத்தூர் லான்ச் பண்ற பிளான் இருக்கும் இல்ல ஹைதராபாத் இது மாதிரி போறது பிளான் இருக்கும் பண்ணாங்க சோ இதுதான் இது எங்களோட யூனிக்னஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து சீலிங் தான் நீங்க பாத்துருப்பீங்க நீங்களே பாத்துருப்பீங்க பாருங்க சோ எந்த ஒரு ஷோரூம்லயுமே இது மாதிரி ஃபால்ஸ் சீலிங் வந்து யாரும் ட்ரை பண்ணி அதை பண்ணியிருக்கோம் செகண்ட் திங் மத வேறுபாடு இன்றி எல்லாத்துக்கும் உண்டான ஒரு பிரேயர் விட்ட பண்ணியிருக்கோம் நாங்க அதுக்கேற்ற மாதிரி பண்ணியிருக்கோம் தஞ்சை பெரிய கோயிலோட ஸ்கல்ச்சரை மேல கொண்டு வந்திருக்கோம் அதே மாதிரி ஃபர்ஸ்ட் இன்டீரியர் ஷோரூம் சென்னையில் ஹோம் தியேட்டர் வந்து சின்ன சைஸ்ல பண்ணி கொடுக்க முடியும் என்ற கான்செப்ட்ல பண்ணிருக்கோம் இதுதான் இது ஆக்சுவலி பாத்தீங்கன்னா இன்னைக்கு டேட்ல வந்து நேஷனல் லெவல் பிளேயர் இருக்காங்க லோக்கல் லெவல் பிளேயர் இருக்காங்க சோ யாருமே வந்து பிரைஸ வந்து கஸ்டமருக்கு டிரான்ஸ்பரண்டாவோ என்ன ப்ராடக்ட் போடுறது ரா மெட்டீரியல் வந்து டிரான்ஸ்பரண்டா பெருசா எதுவும் தெரிய மாட்டேது சோ நம்ம ஷோரூம் வந்தீங்கன்னா இதுதான் டிரான்ஸ்பரண்ட் ஆஃப் ரா நம்ம கொடுக்க போற வாரண்டி வந்து டென் இயர்ஸ் நம்ம டைம் ஃபிரேம் தேர்ட்டி டேஸ்ல முடிச்சு கொடுக்குறோம் இருக்கிற நேஷனல்ஸ் கம்பெனி எல்லாமே ஃபார்ட்டி டேஸ் போறாங்க நம்ம அதை பண்றோம் அதுவும் இல்லாம